நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா அமெரிக்கா 10 வருட பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டாங்க நேற்று. ஸோ இதை பத்தின ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம். அது 2025லேருந்து 2035 வரைக்கும் இந்த ஒப்பந்தம் இருக்கு. என்னடா திடீர்னு அமெரிக்கா வந்து நமக்கு வந்து ஒரு எதிரி மாதிரி நடந்துட்டு இருந்தாங்க, tarrif போடுறாங்க, பாகிஸ்தானை ஆர்ம் பண்றாங்க, பாகிஸ்தானை பிரைஸ் பண்றாங்க, பாகிஸ்தான் கூட நிறைய ஒப்பந்தம் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா அதாவது Russia ட்ட நம்ம வாங்குறதுனால நிறைய பிரச்சனைலாம் நம்ம கிட்ட பண்ணிட்டு இருக்காங்க. modi யை கொல்ல ஒரு சதித்திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் அது நமக்குத்தனமான ஒரு நியூஸ் கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கும்போது இந்தியா எப்படி அமெரிக்கா கூட ஒரு இந்த மாதிரி பாதுகாப்பு ஒப்பந்தம்லாம் போடுது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இதுல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஆக்சுவலா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த உறவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்து மேம்பட்டுட்டே தான் வந்துச்சு. நிறைய விஷயங்கள்ல அமெரிக்காவும் இந்தியாவும் கூட்டு முயற்சியில நிறைய பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அப்படின்ற ஒரு பிரசிடென்ட் தான் வந்து அவரோட அப்ரோச்சை வந்து வேற விதமா, அதுவும் அவருடைய ஃபர்ஸ்ட் டென்யூர்ல இப்படி கிடையாது, இந்த டென்யூர்ல தான் அந்த மாதிரி பண்றாரு. அவரோட அப்ரோச் வேற விதமா மாறி இருக்கு. அது மட்டுமே தான் தவிர அமெரிக்கா ஆசியா கண்ட்ரியா இந்தியாவுக்கு வந்து எதிரி கிடையாது. அங்க இருக்கிற நிறைய செனட் பீப்புள் வந்து இந்தியாவுக்கு இன்னமும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால ட்ரம்ப்பை மையம் வச்சு நம்ம எந்த ஒரு ஒப்பந்தமும் போட மாட்டோம். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள ஒரு உறவு வந்துட்டு பலப்படுத்தணுன்றது வந்து ரெண்டு பக்கமே வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா அமெரிக்கா வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வல்லரசான டெமோக்ரஸி. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட, உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய டெமோக்ரஸி. ஸோ ரெண்டு டெமோக்ரஸியும் எப்பவுமே ஒன்றா இருக்கணுன்றது தான் உலக மக்களுடைய நம்பிக்கையும் ப்ளஸ் விருப்பமும் கூட. ஓகே, வாங்க ஃபுல் டீட்டெயில போய் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கான ஒரு புதிய டிஃபென்ஸ் கூட்டணி ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சாதாரண அக்ரிமெண்ட் கிடையாது. இந்த ரெண்டு நாட்டோட உறவையும் வந்து வேற லெவலுக்கு கொண்டு போற ஒரு அக்ரிமெண்ட் தான் பார்க்கணும். இது ஒரு மைல் ஸ்டோனாகவும் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் இப்போ ஒரு நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு இந்த Russia நாயினால. ஸோ இந்த ஒரு அக்ரிமெண்ட் வந்து உறவை வந்து ஓரளவுக்கு சரி செய்யும் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. அக்டோபர் 31ஆம் தேதி, அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல நடந்த ஒரு பெரிய மீட்டிங்ல நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் அமெரிக்காவுடைய ராணுவ செக்ரட்டரியும் வந்து சேர்ந்து இதை ஃபைனல் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்து 2015 பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் இன்னும் வந்து, அதாவது பழைய ஒப்பந்தம் வந்து 2015 அது வந்து இன்னமும் பலப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு டெக்கேடுக்கு, அதாவது அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற, அதாவது இந்தியா அமெரிக்கா கூடியான ராணுவ ஒத்துழைப்புக்கு என்ன நம்ம பண்ண போறோம் அப்படின்ற ஒரு ரோட் மேப் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. சரி, இந்த ஒப்பந்தத்தோட மெயின் எய்ம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஒப்பந்தத்தோட எய்ம் என்ன அப்படின்னாக்கா, இந்தியாவோட தற்காப்பு திறன், அதாவது இண்டிஜினியஸ் ராணுவ திறமையை வந்து ரொம்ப அதிகப்படுத்துறதுக்கு ரெண்டு நாடுகளும் சேர்ந்து க்ளோஸா ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்னு இதுல சொல்றாங்க. இதுல 4 முக்கியமான பில்லர்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்னு, ராணுவ கூட்டமைப்பு, அதாவது இன்டர் ஆபரேட்டபிலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு நாட்டோட ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், அப்புறம் நேவி, சைபர் மற்றும் விண்வெளி துறையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா டொமைனையும் ஒன்னா சேர்த்து இயங்க போறாங்க அப்படின்னு வந்து சொல்லுது. ஏதாவது ஒரு ஆபத்து வந்தா அல்லது மக்களுக்கு உதவி தேவைப்பட்டா நம்ம ராணுவங்கள் வந்துட்டு இன்னும் ஃபாஸ்டா செயல்படுறதுக்கு இது வந்து அதிகமா உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி மற்றும் மேக் இன் இந்தியா, அதாவது ஃபோக்கஸ் வந்துட்டு இதுதான் அப்படின்னு வந்து மெயினா சொல்றாங்க. இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக் இன் இந்தியாவை வந்து வச்சிருக்காங்க இந்த அக்ரிமெண்ட்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மற்றும் மேக் இன் இந்தியாவோடது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பாதுகாப்பு துறையில இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் ரிலையன்ஸை வந்துட்டு அடையணும்னு நினைக்குது. இந்த ஒப்பந்தம் இதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது அமெரிக்காவோட லேட்டஸ்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ எக்யூப்மெண்ட்களை வந்து தயாரிக்க இது வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நமக்கு எல்லாருமே தெரியும், டெக்னாலஜிக்கலாக சுப்பீரியான ஒரு சில கண்ட்ரியில வந்துட்டு முதல்ல இருக்கிறது வந்து அமெரிக்கா தான். ஏன்னா Russia ஒரு பலமான கண்ட்ரியா நம்ம பார்த்தாலும் இன்ன வரைக்குமே வந்து ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்டை வந்து Russia வந்து பெரிய லெவலில் தயாரிக்கல. அதாவது Su-57, அதாவது சுகோய் 57 ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து வச்சிருக்காங்க. அது இந்தியாவுக்கும் வந்து அவங்க கொடுக்க தயாரா இருக்காங்க. ஆனா இந்த ஏர்கிராஃப்ட் வந்து இப்பதான் வந்து Russia வே வந்து தயாரிச்சு அதை வந்து அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ்ல சேர்த்திருக்காங்க. 1980லேயே வந்து பார்த்தீங்கன்னா ராப்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகவும் வந்து சக்தி வாய்ந்த ஒரு ஸ்டெல்த் கேப்பபிலிட்டி உள்ள போர் விமானத்தை வந்து அமெரிக்கா 1980லேயே தயாரிச்சது. ஸோ டெக்னாலஜி வைஸா வந்து சுப்பீரியர் அவங்க. அது போக அதுக்கு அடுத்து வந்த F-35லாம் இன்னும் அட்வான்ஸ்டு ஏர்கிராஃப்ட்னு சொல்றாங்க. டெக்னாலஜியில எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பகத்தன்மையான ஒரு டெக்னாலஜி எதுனா அமெரிக்காவோட டெக்னாலஜி. நம்பகத்தன்மை இந்த சென்ஸ் டெக்னாலஜி ஃபெயில் ஆகாது. அவங்க எதனா உள்குத்து வைக்கலாம், பட் அவங்களோட டெக்னாலஜி எப்பவுமே வந்து ஃபெயில் ஆகாது அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்கணும். அதனால இது வந்து நம்மளுடைய மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிநவீன டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர். இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம தயாரிக்க போற LCA Mark II போர் விமானங்களுக்கான ஜின்றது ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜின் தயாரிக்கிற நிறுவனம். அந்த நிறுவனத்தோட GE F414 அப்படின்ற ஜெட் இன்ஜின் டெக்னாலஜி மற்றும் MQ-9B predator மாதிரியான அட்வான்ஸ்டு ஆளில்லா விமானங்களோட தொழில்நுட்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கிடைக்க இந்த ஒப்பந்தம் வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. MQ-9Bன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, அதாவது ட்ரோனை வந்து எல்லாரும் இப்போ உக்ரைன் வார்ல பார்ப்போம், ரஷ்யன் வார்ல பார்க்குறோம், எல்லாருமே ட்ரோனை பயங்கரமாக யூஸ் பண்றாங்க. ஆனா அப்பவே ட்ரோனை வந்து மிகப்பெரிய சக்தியா வந்து அமெரிக்கா பயன்படுத்துச்சு. அதுதான் அந்த பிரெடேட்டர்னு சொல்லக்கூடிய ட்ரோன். அது இல்லாமல் MQ-9 reaper இருக்கு. அவங்க நேவி வேரியன்ட் தனியாக வச்சிருக்காங்க, ஏர்ஃபோர்ஸ் வேரியன்ட் தனியாக வச்சிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஹை சொபிஸ்டிகேட்டட் ட்ரோன்ஸாக நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட 32,000 அடியில் அது பறக்கக்கூடியது, 24 மணி நேரம் வந்துட்டு தொடர்ந்து பறக்கக்கூடியது, ஆள் இல்லாத ஒரு விமானமாக பார்க்கப்படுது. அதில் ஹெல்ஃபயர் மிசைல்ஸ்லாம் வந்துட்டு அது லோட் பண்ணி எடுத்துட்டு போகும். துல்லியமாக தாக்கக்கூடிய ஒரு ஆள் இல்லாத விமானம். இந்த மாதிரி டெக்னாலஜியை நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு வந்து இந்த அக்ரிமெண்ட் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு ஹப், அதாவது மெயின்டெனன்ஸ். இந்தியா இனிமேல வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ தளம் லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் பராமரிப்பு செய்யறதுக்கான ஒரு பெரிய பிராந்திய ஹப்பா வந்து உருவாக இது உதவி செய்யும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது எக்யூப்மெண்ட்ஸ், மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும், ஏர்ஃபோர்ஸோட விஷயங்கள் ஆகட்டும், இதெல்லாம் வந்துட்டு மெயின்டைன் பண்றதுக்கூடிய ஒரு ஹப்பா இது பயன்படும். ஏன்னா இந்தோ பசிபிக்கு இந்தியா வந்து ஒரு மெயின் ஹப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அமெரிக்காவோட கணிப்புப்படி. ஸோ அதனால இதை வந்துட்டு அக்ரிமெண்ட் இந்த ஒரு விஷயத்துக்கு அதிகமாக உதவும் அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகளாவிய பாதுகாப்பு மற்றும் இந்தோ பசிபிக் இது அப்படின்றது மெயின் விஷயம். இந்தோ பசிபிக் தான் மெயினாக வந்து அமெரிக்காவை வந்துட்டு நம்ம கூட கூட்டா சேர்றதுக்கு விருப்பப்படுறாங்க, சைனாவோட ஆதிக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தத்தோட அரசியல் மற்றும் புவியியல் ரீதியான நோக்கம் வந்து ரொம்ப கிளியரா இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த விஷயம் எதுக்காக அப்படின்னா முழுக்க முழுக்க சைனாவோட ஆதிக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு விஷயமா தான் அது பார்க்கப்படுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ஷேரிங், அதாவது ரகசிய தகவல் வந்து ஷேர் பண்றது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீவிரவாதம் மற்றும் அணு ஆயுத பரவலை தடுக்க முக்கியமான இன்டெலிஜென்ஸ் தகவலை வந்து தர்றதுக்கு, பாதுகாப்பு பரிமாற்றத்துக்கு இது வந்து வழிவகை செய்யும் சொல்லப்படுது. இது ஒரு குளோபல் பாதுகாப்புக்கான அத்தியாவசியமான அம்சமாகவும் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பா வந்து யூஎஸோட சர்வேலன்ஸ் டெக்னாலஜி வந்து ரொம்ப ரொம்ப சுப்பீரியர் உலகத்தில். அதாவது இந்தியா சைனா வார் அப்போ, அதாவது வார் இந்த சென்ஸ் அந்த 20 பேர் கொல்லப்பட்டாங்க இல்லையா, அந்த டைம்ல வந்து நமக்கு நிறைய இன்டெலிஜென்ஸ் வந்து அமெரிக்கா ஷேர் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சைனீஸோடைய பில்டப் பத்தியும் அந்த ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட் பத்தின விஷயங்களை வந்து நிறைய ஷேர் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்னதான் வந்துட்டு அவங்க வந்து ஒரு விதமா நடந்துக்கிட்டாலும் ஒரு சில நேரங்கள், அதாவது அமெரிக்காவோட எதிரியை அவங்களுக்கு வந்துட்டு காமிக்கணுன்றதுக்காக இந்தியாவை நண்பனா எடுத்து அவங்க வந்து விஷயங்களை வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மேலும் நிறைய டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியை பத்தின விஷயங்களும், அதாவது ஈவன் தோ பாகிஸ்தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய செயல்படக்கூடிய டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியும் வந்து நிறைய மானிட்டர் பண்ணி அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து பேக்டோர் விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தோ பசிபிக் ரீஜியன்ல வந்து ஒரு சுதந்திரமான ரூல்ஸ், நான் சொன்னதுதான் இந்த விஷயம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தோ பசிபிக் பகுதியை ஒரு உறுதி செய்யறதுல ரெண்டு நாடுகளும் உள்ள ஒரு ஷேர்டு கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சைனாவோட ஆக்ரோஷமான போக்குக்கு வந்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பதிலாக இருக்கும். கண்டிப்பா வந்து இந்த இடத்துல வந்து சைனாவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. என்னதான் நம்ம வந்து அமெரிக்காவுக்கு வந்து நம்ம tarrif போட்டதுனால சைனா பக்கம் நம்ம திரும்பினாலும் சைனா எப்பவுமே வந்து இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய எனிமி தான். ஏன்னா நம்ம இது வரைக்கும் அமெரிக்கா கூட எந்த ஒரு வார்லையுமே பிசிக்கலா நம்ம போட்டதே இல்லை. சைனா கிட்ட நம்ம வந்துட்டு 1962 சண்டை போட்டிருக்கோம், நிறைய இடங்களையும் வந்து நம்ம இழந்திருக்கோம். இதனால வந்து சைனா அதுவும் இல்லாம ஒரு வார்னு வந்ததுன்னா நமக்கும் பாகிஸ்தானுக்கும் வார்னு ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா அமெரிக்கா எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுதோ இல்லையோ, ஆனா சைனா முழுக்க முழுக்க அவங்க பக்கம் நிற்கும், நிறைய வெப்பன்ஸை கொடுக்கறதுக்கான விஷயங்களை வந்து அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா என்ன எப்போ வந்தாலும் சைனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒரு எனிமி தான். மேலும் வந்து ஒரு பொட்டன்ஷியல் காம்படிட்டராகவும் அவங்க பாக்குறாங்க. எனிமி காம்படிட்டர் ரெண்டுமே நம்ம இருக்கிறதுனால நமக்கு அகேன்ஸ்டா தான் வந்து சைனா எப்பவுமே செயல்படும்ன்றது தான் முக்கியமான விஷயமா இங்க பார்க்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திறன் மேம்பாடு, அதாவது ஆசியா மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கிற நமக்கு சப்போர்ட் பண்ற நாடுகளுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு தர திறனை வந்து இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. யார் யாரெல்லாம் வந்து நம்ம பாதுகாப்பு கொடுப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா மெயின் த்ரெட் இந்த நாடுகளுக்கு யாருன்னு பார்த்தா சைனா தான். சைனாவுடைய த்ரெட் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிலிப்பைன்ஸுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து பிரம்மோஸ் மிசைல்லாம் விற்கிறோம். சைனாவுடைய த்ரெட் லிஸ்ட்ல பிலிப்பைன்ஸ் இருக்கு, அப்பப்போ பிலிப்பைன்ஸ் கோஸ்ட் கார்டும் மோதிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைவானுக்கு நம்ம வந்து பெருசா உதவி பண்ணல, இருந்தாலும் அதை வந்து நமக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒரு பிரச்சனை தான் நம்ம பார்க்குறோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் கூடயும் சைனாவுக்கு பிரச்சனை இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Malaysia, Brunei, even Australia, Vietnam, இந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கு கூடயும் வந்து சைனாக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன எதனால அப்படின்னா என்டையர் சவுத் சைனா சீயை வந்து அவங்களுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்குள்ள யார் வந்தாலும் அவங்க அனுமதி இல்லாமல் வர முடியாது. ஃபிஷிங் போட்டெல்லாம் வந்துட்டு வாட்டர் கேனன் வச்சு அடிக்கிறது, அவங்கள வந்து தாக்குறது, கத்தியால வெட்டுறது, குத்திக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நம்மகிட்ட எப்படி பார்டர்ல பிரச்சனை பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்க கிட்டலாம் வந்து வாட்டர்ல அவங்க பிரச்சனை பண்றாங்கன்றதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்தியா மாதிரி ஒரு பலம் பொருந்திய நாடு அமெரிக்கா மாதிரி இன்னொரு வல்லரசு நாடு கூட வந்து நம்ம கை சேர்த்து சவுத் சைனா சீலையும் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நம்ம ஒரு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயங்களை செய்யறது வந்து சைனாக்கு செக் வைக்கிற விஷயமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதுதான் வந்து இந்த பேக்டோட முக்கியமான விஷயம். இந்த ஒரு டேபிள் காலத்தை பாருங்க. இதுல நம்ம என்ன மாதிரியான பேக்லாம் அமெரிக்கா கிட்ட போட்டிருக்கோம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு புள்ளி வரும். மொத்த ராணுவ விற்பனை, அதாவது 2017லேருந்து இது வரைக்கும் ராணுவ விற்பனை அமெரிக்கா நாட்டிலிருந்து நம்ம எவ்வளவு வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $25 பில்லியன் மதிப்புள்ள ராணுவ தளவாடங்களை வந்து அமெரிக்காட்டிருந்து நம்ம வாங்கியிருக்கோம். அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆர்ம்ஸ் சப்ளை செய்யறத ஒரு மிகப்பெரிய நாடுல வந்துட்டு நம்மளும் ஒன்று அப்படின்னு சொல்லி நிறைய நாடுகள் ஆர்ம்ஸ் சப்ளை பண்றாங்க. ஆனால் இந்தியா வந்து அதிக அளவில் வாங்கக்கூடிய ஒரு நாடாக நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து நான் சொன்ன இதே தான் மெயின் MQ-9B UAV ஒப்பந்த மதிப்பு. இது மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $3.8 பில்லியன் அளவுக்கான இந்த UAV, அதாவது அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிளை வந்து நம்ம வாங்குறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு UAVயா நம்ம பார்க்குறோம். அடுத்து இந்த ஆளில்லா விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் ஆர்டரோட மதிப்பாக தான் நம்ம வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெனரல் எலக்ட்ரிக்ஸோட F404 engine வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஒப்பந்த மதிப்பு கிட்டத்தட்ட $1 பில்லியன் US அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தேஜஸோட விமானங்களுக்கு ஜெட் என்ஜினோட மதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம காமிக்கிறோம். அதாவது தேஜஸ்க்கு ஜிஇயோட இன்ஜினை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ அதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இருதரப்பு வர்த்தகம், இது நமக்கு நல்லாவே தெரியும். 2025 இப்போ நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா பயங்கர இழுபறி பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆனாலும் இதனுடைய நம்மளுடைய ட்ரேட் மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா $132.2 பில்லியன் வந்து நம்ம அமெரிக்காவுடன் வந்து ட்ரேட் வச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அமெரிக்காவுக்கு இந்தியாவும் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரேடிங் பார்ட்னராக தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ முக்கிய அடிப்படை ஒப்பந்தங்கள் என்னன்னா ஒரு 4 முக்கிய அடிப்படை ஒப்பந்தங்கள் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த LEMOA, அப்புறம் COMCASA, BECA, இது மாதிரியான முக்கியமான ஃபவுண்டேஷனல் ஒப்பந்தங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் என்ன ஒப்பந்தங்கள்னு பார்த்தோன்னா ரிப்பேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் பண்றது, போர்ட்டை யூஸ் பண்றது, சர்வேலன்ஸ்க்கு அப்போ என்னென்ன பண்றது, இந்த ரீஃபியூலிங்கான அக்சஸ் பண்றது, அவங்களோட ஏர்கிராஃப்ட் இங்கே வந்துருச்சுன்னா அதை பழுது பார்க்கறது, இந்த மாதிரியான நிறைய ஒப்பந்தங்கள் வந்து நம்ம வந்து கையெழுத்திட்டு இருக்கோம். கூட்டு பயிற்சிக்கு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. கூட்டு ராணுவ பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அதிக எண்ணிக்கையில வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ற ஒரு நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்கா கூட அதிகமாக நம்ம எக்ஸசைஸ் பண்றோம். யுத்தோபாஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, வருஷம் வருஷம் நமக்கு நடக்கும். அமெரிக்கா மரைன்ஸும் இந்தியாவுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸும் இந்த யுத்தோபாஸ்ல கலந்துப்பாங்க. மலபார் ஒன்று இருக்கு, அதுவுமே வந்து அமெரிக்கன் நேவி கூட நம்ம பண்ணக்கூடியது. இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் வந்து நம்ம ஜாயிண்ட் எக்ஸசைஸ் அமெரிக்கா கூட பண்றோம். ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும், அமெரிக்கா வந்துட்டு வார் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் உள்ள நாடு. அதாவது அவங்க அமெரிக்கா எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்களோ அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் எல்லா நாடும் கூடயும் பிசிக்கலாவே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க ஒரு நாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் அதிக அளவில் வாரில் வந்துட்டு இன்வால்வ் ஆயிருக்கு மற்ற கண்ட்ரி கூட கம்பேர் பண்ணும்போது. சைனாக்கெல்லாம் வார் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. அவங்க ஒரே ஒரு டைம் நம்ம கூட சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் வியட்நாம் கூட ஏதோ ஒரு சண்டை போட்டாங்க, அவ்வளோதான். மங்கோலியா கூட அந்த காலத்தில் சண்டை போட்டாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு வார் எக்ஸ்பீரியன்ஸ், இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய வார் எக்ஸ்பீரியன்ஸ் கூட அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லா எக்யூப்மெண்ட்டும் சரி, டிஃபென்ஸ் விஷயங்கள் ஆகட்டும், ஸ்ட்ராட்டஜி ஆகட்டும், கம்யூனிகேஷன் எல்லாமே, டெரைன் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் டைம் வாரில் தான் தெரிய வரும் அந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய திறமைகள் எல்லாமே. ஸோ நம்ம ஈடுபட்ட எல்லா வார்லையுமே வந்து வெற்றி பெற்றிருக்கோம். பாகிஸ்தான் கூட சைனா கூட ஏற்பட்ட வார் நமக்கு வந்து தோல்வியாக இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு பலத்த சேதத்தையும் நம்ம வந்து உண்டு பண்ணோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நாடுகிட்டேருந்து நம்ம கெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதனால இந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ் வந்து கன்டினியூ பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, எதிர்கால ஃப்ரேம் ஒர்க் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஒப்பந்தம் மூலமா பார்த்தீங்கன்னா இந்தியா வெறும் ஒரு மேஜர் டிஃபென்ஸ் பார்ட்னர் அப்படின்ற லேபிள்ல இருந்து உலக பாதுகாப்பு விஷயங்கள்ல முக்கியமான ரோலை வகிக்கிற நாடா மாறுது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ரெண்டு நாட்டோட பாதுகாப்பு உறவு இன்னும் வந்து ஸ்ட்ராங்கரா ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம பிராந்தியத்துல அமைதி, அப்புறம் வந்து ஸ்திரத்தன்மை மற்றும் டெக்னாலஜி வளர்ச்சிக்கு வந்து இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கண்டிப்பா இந்த மாதிரியான அக்ரிமெண்ட் வந்து நம்ம அமெரிக்கா கூட போட்டு தான் இருக்கணும். அமெரிக்காவோ Russia வோ சைனாவோ இந்தியாவுக்கு என்ன பெனிஃபிட் வரும், இந்தியா எப்படி நம்ம அடுத்த லெவல் கொண்டு போகலாம், டெக்னாலஜியாகவும் சரி, பாதுகாப்பு விஷயங்களும் சரி, மக்களை வந்துட்டு டேக் கேர் பண்ணிதாலும் சரி, கவர்னன்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறோன்றதை நம்ம எப்போ பார்ப்போம் அப்படின்னா இந்தியாவோட உறவு அமெரிக்காவுக்கு கண்டிப்பாக தேவை, அமெரிக்காவோட உறவு கண்டிப்பாக இந்தியாவுக்கும் தேவை. ஏன் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியான பாதைக்கு போகணும் அப்படின்னா ஒரு ப்ரொடக்டிவான பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் எல்லாமே தேவைப்படுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அமெரிக்காவோட டிமாண்ட் மாதிரியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஆயில் கூட வாங்குறத வந்து கம்மி பண்ணிட்டோம். ஏன்னா அங்கே ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது நிறைய ரஷ்யனோடைய ஷேடோ வெசல்ஸை கூட வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க யூஎஸும் யூரோப்பும். இதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து வாங்குறது நமக்கு நஷ்டம் தான். ஸோ அதனால இந்த அக்ரிமெண்ட் மூலிமா இந்தியாவும் அமெரிக்காவினுடைய உறவு வந்து இன்னும் பலப்பட்டா வந்து கண்டிப்பாக நல்ல விஷயமா நம்ம பார்க்கணும் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான கூற்றாக பார்க்கப்படுது. ஓகே, நம்மளே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட இன்ஃபர்மேட்டிவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.